சீர்காழியில் கூரை வீடு தீயில் எரிந்து நாசம், ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் சேதம், போலீசார் விசாரணை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மேலமாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த செல்வம் இவர் பாத்திர வியாபாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் செல்வம் மனைவி சாந்தி வீட்டில் சமையல் வேலை செய்யும் பொழுது காற்று பலமாக வீசியதால் அடுப்பிலிருந்து தீ காற்றில் பரவி வீட்டின் கூரை தீப்பற்றியது. தீயை அணைப்பதற்குள் மேற்கூரை முழுவதுமாக மளமளவென்று தீப்பற்றி எரிய துவங்கியது. இதுகுறித்து சீர்காழி தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பெயரில் தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கூரை வீடு முழுமையாக சேதமடைந்தது. இதுகுறித்து சீர்காழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கட் பண்றாங்க, அவங்க சொன்னா திரும்ப இதாகும்.
ம். ஆ ஆமாங்க. செல்வம் வீரமணி இது வந்து
நீங்க எடுக்கிற வீடியோ அப்படியே மோகனுக்கு அனுப்பிச்சு விட்றீங்களா?
இல்லை, நான் லைட்டாக வந்தேங்கண்ணே.
ஆ. கட்டிடலாம், நீ கவலைப்படாத. கட்டிடலாம், ரெண்டு மூணு நாள் கட்டிடலாம், ஊட்ட கட்டிடலாம், கம்முனு.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, செல்வம் வீடு தான். ம் சரிண்ணே. செய்தி போட்டுங்களா ஆஃபீஸுக்கு?